நீங்கள் ஒரு பத்து மாடி இருபது மாடி இருக்கிற பில்டிங்கில் அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறீங்களா? அப்போது நான் சொல்ல போகிற இந்த விஷயம்லாம் அங்கே இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த அப்பார்ட்மெண்ட் வாங்குங்க. இல்லைனா கண்டிப்பாக உங்களை ஏமாற்றிடுவாங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்னென்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள் வர்ஷினி, விஎஸ்ஜே மீடியாவிலேருந்து. பத்து ஃப்ளோருக்கு மேலே இருக்கிற பில்டிங்கை தான் ஹை ரைஸ் பில்டிங், அப்படி இல்லைன்னா ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இங்கே ஏன் நம்ம போய் வீடு வாங்குகிறோம்? நம்மளுக்குன்னு ஒரு ப்ளசன்ட் என்விரான்மெண்ட் இருக்கணும், யாரும் நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடாது. காலையில் நான் பால்கனியில் போய் எந்திரிச்சு நின்னா அப்படி இருக்கணும் வியூ, அவ்வளோ சூப்பராக இருந்தால் தான் எனக்கு அந்த டே சூப்பராக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தான் இந்த ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் போவாங்க. இந்த மாதிரி ஆசைப்பட்டு வாங்க போயிடுறாங்க. ஆனால் ஒரு சில விஷயத்த செக் பண்ணாமலே விட்டுடுறாங்க. அதனால அவங்களோட லேட்டர் டேஸில் தான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற ரீசனுக்காக தான் நான் இந்த பத்து விஷயத்த உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து லொக்கேஷன். நீங்கள் எந்த லொக்கேஷனில் அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறீங்கன்றது ரொம்பவே முக்கியம். ஸோ ரொம்ப சிட்டி சென்டரில் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். ஸோ அதே இது நீங்கள் சிட்டி அவுட்டர் போயிட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த அமைதியே பயமாக இருக்கும். ஸோ எந்த லொக்கேஷனில் வாங்குறீங்கன்றதும் ரொம்பவே முக்கியம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எந்த பில்டர்கிட்ட வாங்க போகிறீங்களோ அவங்கள பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அவங்கக்கிட்ட வீடு வாங்குங்க. ஏன்னா பில்டர்ஸ் வந்து ரொம்ப வருஷமாக இருக்காங்க, அவங்க நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அவங்கக்கிட்ட நம்பி வாங்க முடியும். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கட்டியிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ எந்த மாதிரி பில்டர்ஸை சூஸ் பண்ணணுன்றதையும் நீங்கள் அதை செக் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம், அவங்க எல்லா லீகல் ஆஸ்பெக்ட்ஸையுமே ஃபாலோ பண்ணி தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்களா இல்லையான்றதை நீங்கள் செக் பண்ணி ஆகணும். எக்ஸாம்பிளுக்கு ரீரா அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா, பில்டிங்க்கு பர்மிட் இருக்குதா, ஸோ இத்தனை ஃப்ளோர்ஸ் கட்டுறதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் இருக்கா இல்லையா, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு தான் அவங்கக்கிட்ட நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கணும். நாலாவது விஷயம் ஃப்ளோர் செலெக்ஷன். ஸோ நீங்கள் எந்த ஃப்ளோரில் அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறீங்கன்றதை ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் மிடில் அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வியூ வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதே இது நீங்கள் டாப் ஃப்ளோரில் போய் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அம்யூனிட்டிஸ் உங்களால் அவ்வளோ சீக்கிரம் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ ரெண்டு பிரச்சனையுமே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஃப்ளோர் செலக்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது விஷயம் அம்யூனிட்டிஸ். ஒரு சில ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இவ்வளோ ஃபேமிலிஸ் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் அம்யூனிட்டிஸ் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி லிமிட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி லிமிட்ஸ் உங்களோட அப்பார்ட்மெண்ட்லேயும் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. Because ஃப்யூச்சரில் நீங்கள் அந்த அம்யூனிட்டிஸ்க்காக நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஆறாவது விஷயம் எமர்ஜென்சி பிளான். இது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு டுவெண்ட்டியத் ஃப்ளோரில் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்க அப்படின்னா எமர்ஜென்சி டைமில் நீங்கள் சீக்கிரமாக எவாக்குவேட் ஆகி வெளியே வந்தாகணும். ஸோ அப்போது எல்லா ஆல்டர்னேட்டிவ் பிளான்ஸுமே ஒர்க்கிங்கில் இருக்குதா, ஸோ எல்லா டைமுமே அது ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குதா அப்படின்றத நீங்கள் ப்ரையராகவே செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது.
ஏழாவது விஷயம் எலிவேட்டர்ஸ் அண்ட் பவர் பேக்கப்ஸ். இது ஜென்ரலாக எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் இருக்கும். முக்கியமாக நீங்கள் வாங்க போகிற அப்பார்ட்மெண்ட்டில் இது வந்து எல்லாருக்குமே ஆக்சசபிளாக இருக்கா, ஃப்ரீயாக இருக்குதா, கன்ஜஸ்டடாக இல்லாமல் அப்படின்றதையும் நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அண்ட் பவர் பேக்கப் வந்துட்டு ரொம்பவே முக்கியம். அதுவும் எலிவேட்டர்ஸ் அண்ட் காமன் ஏரியாஸில் பவர் பேக்கப்ஸ் வந்து எப்போவுமே இருக்குதா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கணும். எட்டாவது விஷயம் வந்து ரீசேல் வேல்யூ. நீங்கள் வாங்க போகிற அப்பார்ட்மெண்ட் வந்து நீங்கள் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் கழித்து நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னா அப்போ அதோட வேல்யூ வந்து அப்ரிசியேஷனாக இருக்குமா இல்லை டிப்ரிசியேஷனாக இருக்குமான்றதை நீங்கள் தெளிவாக அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அப்பார்ட்மெண்ட் வாங்குறது ரொம்பவே நல்லது. அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் ப்ராப்ளமாக இருக்காது. ஒன்பதாவது விஷயம் ரீஅலைன்மெண்ட் பாசிபிலிட்டிஸ். அதாவது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வீட்டில் சின்ன சின்ன சேஞ்சஸாக இருந்தாலும் அதை பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Because ஒரு சில அப்பார்ட்மெண்ட்ஸில் அந்த ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. அண்ட் ஃப்யூச்சரில் அதை நீங்கள் தான் உங்களோட கை காசு போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. லாஸ்ட் விஷயம் வந்து யூட்டிலிட்டி இன்ஸ்டாலேஷன். அப்படின்னா என்னென்னா, உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஏசி ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஏசியோட அவுட்டோர் யூனிட்ஸ் எல்லாமே நீங்கள் வெளியே தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு செக்யூரிட்டி மெஷர்ஸ் எல்லாமே இருக்குதா, ஈஸியாக ஆக்சசபிளாக இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்குறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து அந்த இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் அப்போ டென்ஷன் ஆகாமல் இருப்பீங்க. அண்ட் ஃபைனலாக இந்த பத்து விஷயத்தை செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஒரு ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் வீடே வாங்கணும். இதை இல்லாமல் நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.